சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். வலைஸ் பனிப்பாறை சரிவால் பாரிய சேதங்கள், ராணுவம் உஷார் நிலையில். பாசல் மாகாணத்தில் 86 வயது முதியவர் டிராவல் மோதி படுகாயம். சென்ட் காலன் மாகாணம் ஒரே இரவில் 14 கார்களில் திருட்டு சம்பவம். 400 மில்லியன் பிராங்குகளை பிரான்சுக்கு வழங்கும் ஜெனீவா. சுவிஸ் ஓய்வூதிய நிதிகள் 2024 லாபம் ஈட்டியுள்ளதாக தகவல். ஷப்ஹவுசன் மாகாணத்தில் விபத்து நடந்த இடத்திலிருந்து தப்பியோடிய இளைஞன். சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. தொடர்பான விரிவான செய்திகள். வியாழக்கிழமை அதிகாலையில் ஷப்ஹவுசன் மாகாணத்தில் உள்ள ஆஸ்டர்ஃபிங்கனில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. அதிகாலை 5:30 மணிக்கு பிறகு சோல்ஸ்திராசவிலிருந்து ஒரு கார் புறப்பட்டு ஒரு புதரில் மோதியதாக ஷப்ஹவுசன் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அவசர சேவைகள் வந்த வேளை வாகனம் காலியாக இருந்தது. மேலும் ஓட்டுநரின் எந்த அறிகுறியும் கிடையாது. கார் பெரிதும் சேதமடைந்தது. மேலும் எண்ணெய் சிந்தியது சுற்றுச்சூழலுக்கு அச்சுறுத்தலாக அமைந்தது. எனவே திரவத்தை கட்டுப்படுத்தவும் மேலும் பரவுவதை தடுக்கவும் உயர் போக்குவரத்து அவசர சேவைகள் வரவழைக்கப்பட்டன. பின்னர் விபத்துக்குள்ளான வாகனத்தின் ஓட்டுநர் ஜெர்மனியை சேர்ந்த 19 வயது நபர் என தெரிய வந்தது. ஜெர்மன் காவல்துறையின் உதவியோடு விபத்துக்கு காரணமான சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு அவரது வீட்டில் விசாரிக்கப்பட்டார். அந்த இளைஞன் தான் வீடு திரும்பிக் கொண்டிருந்ததாகவும் ஒரு காட்டு விலங்கை தவிர்க்க முயற்சிப்பதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார். அவர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையை விட்டு வெளியேறினார். பின்னர் அவர் விபத்து நடந்த இடத்தை விட்டு வெளியேறினார். அவருக்கு கடுமையான காயங்கள் எதுவும் இல்லை என்று கூறப்படுகிறது. சிறிய சிராய்ப்புகள் மாத்திரமே காணப்பட்டன. சூழ்நிலைகள் காரணமாக 19 வயது நபர் வாகனம் ஓட்ட தகுதியற்ற நிலையில் வாகனத்தை ஓட்டியிருக்கலாம் என்ற சந்தேகம் உள்ளது. எனவே ஷப்ஹவுசன் காவல்துறை அவருக்கு சுவிட்சர்லாந்துக்கு ஓட்டுநர் தடை விதித்துள்ளது. வாகனம் முழுவதுமாக சேதமடைந்து பழுது நீக்கும் சேவையால் இழுத்து செல்லப்பட்டது. விபத்தின் சரியான சூழ்நிலைகள் குறித்த விசாரணை நடந்து வருகிறது. அனுமதியின்றி விபத்து நடந்த இடத்தை விட்டு வெளியேறுவது ஒரு கிரிமினல் குற்றம் என்பதை காவல்துறை நினைவூட்டுகிறது. மேலும் விபத்துக்கு பிறகு உடனடியாக அவசர எண்ணை அழைக்க கடுமையாக அறிவுறுத்துகிறது.
ஆர்கோ கண்டோனில் மே 29, 2025 வியாழக்கிழமை மாலை புரூனெக்கில் ஒரு குதிரை சம்பந்தப்பட்ட அசாதாரண போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. மாலை 6 மணிக்கு சற்று முன்பு 50 வயது ஓட்டுநர் ஒருவர் பெர் நோக்கி பிரதான சாலையில் ஓட்டிச் சென்ற வேளை ஒரு பாய்ந்து வந்த குதிரை திடீரென சாலையில் ஓடியது. ஸ்ட்ரெயின் ரூட்டி ஸ்ட்ராஸ் சந்திப்புக்கு அருகே நெருங்கி வந்த வாகனத்தின் முன் அந்த விலங்கு நேருக்கு நேர் ஓடியது. ஓட்டுநர் உடனடியாக பிரேக்கை பயன்படுத்தினாலும் மோதலை தவிர்க்க முடியவில்லை. கார் குதிரையின் மீது நேருக்கு நேர் மோதியது. ஓட்டுநர் மற்றும் அவரது 2 பயணிகளும் அதிர்ஷ்டவசமாக காயமடையவில்லை. இருந்தாலும் கார் மோதலில் கடுமையாக சேதமடைந்தது மற்றும் குறிப்பிடத்தக்க சொத்து சேதத்தை சந்தித்தது. மோதலில் குதிரைக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. காயமடைந்த விலங்கிற்கு மருத்துவ பரிசோதனை மற்றும் சிகிச்சை அளிக்க ஒரு கால்நடை மருத்துவர் சம்பவ இடத்துக்கு வரவழைக்கப்பட்டார். குதிரையின் சரியான நிலை தற்போது தெரியவில்லை. ஆரம்ப போலீஸ் விசாரணைகளின்படி குதிரை ஒரு சவாரி செய்பவரோடு ஒரு வயல் பாதையில் நடந்து சென்று கொண்டிருந்தது. அந்த விலங்கு திடீரென்று பீதியடைந்து வேகமாக ஓடி தப்பித்தது. பின்னர் அது பிரதான சாலையை நோக்கி கட்டுப்பாடில்லாமல் வேகமாக சென்றது. அங்கு அது இறுதியில் 50 வயதுடையவரின் காரில் மோதியது. சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகளை கண்டறிய ஆர்கோ கண்டோனல் காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட்டதா, அத்துடன் குதிரையின் கட்டுப்பாடற்ற நடத்தை எவ்வாறு நிகழ்ந்திருக்க முடியும் என்பதையும் அவர்கள் ஆராய்வார்கள் எனவும் கூறப்படுகிறது. வியாழக்கிழமை மே 30, 2025 அன்று இரவு அப்பென்சல் அவுசஹோடன் மாகாணத்தில் உள்ள புஹ்லரில் உள்ள வணிக வளாகத்தில் 2 கொள்ளை சம்பவங்கள் நடந்தன. 2 சம்பவங்களிலும் இன்னும் அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் வளாகத்துக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து குறிப்பிடத்தக்க சொத்து சேதத்தை ஏற்படுத்தியது மாத்திரமல்லாமல் பல்லாயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள பொருட்களையும் திருடி சென்றனர். முதல் கொள்ளை சம்பவத்தில் குற்றவாளிகள் ஒரு வணிக வளாகத்துக்குள் நுழைந்து முறையாக வளாகத்தை தேடி ஒரு பெட்டகத்தை உடைத்தனர். பெட்டகத்திலிருந்து மதிப்புமிக்க பொருட்கள் திருடப்பட்டன. இதன் விளைவாக சொத்து மற்றும் குற்றச்சேதம் பல்லாயிரம் பிராங்குகளாகும். அதே இரவில் இரண்டாவது வணிகம் மற்றொரு கொள்ளை சம்பவத்துக்கு இலக்கானது. இங்கும் அலுவலக வளாகங்கள் சோதனை செய்யப்பட்டன. இந்த வழக்கில் குற்றவாளிகள் முழு பெட்டகத்தையும் திருடி சென்றனர். திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு பல்லாயிரம் பிராங்குகளாகும். மேலும் சொத்து சேதம் பல நூறு பிராங்குகளாகும். அப்பென்சல் ஹவுசஹோடன் கண்டோனல் காவல்துறையின் தடயவியல் அறிவியல் பிரிவின் நிபுணர்கள் ஆதாரங்களை பெறுவதற்கென 2 குற்றம் நடந்த இடங்களுக்கும் அனுப்பப்பட்டனர். அங்கு கொள்ளை கருவிகள், தடய சான்றுகள் அல்லது DNA பொருட்கள் போன்ற குற்றவாளிகளை நோக்கி செல்லும் சாத்தியமான தடயங்களை அவர்கள் பெற்றனர். பிராந்திய காவல்துறை மற்றும் கண்டோனல் காவல்துறையின் தடய அறிவியல் பிரிவு நெருக்கமான ஒத்துழைப்போடு மேலும் விசாரணைகள் நடக்கின்றன. குற்றவாளிகளை விரைவில் அடையாளம் கண்டு திருடப்பட்ட பொருட்களை பாதுகாப்பது இதன் குறிக்கோளாகும். குற்றங்களை தீர்க்க உதவும் பொதுமக்களிடமிருந்து காவல்துறை எப்போதும் உதவி குறிப்புகளை ஏற்றுக்கொள்கிறது. வலைஸ் மாகாணத்தில் உள்ள பிளாட்டன் கிராமத்துக்கு அருகே புதன்கிழமை ஏற்பட்ட வியத்தகு பனிப்பாறை சரிவை தொடர்ந்து நிலைமை இன்னும் மோசமாகவே உள்ளது. பிரிட்ஜ் பனிப்பாறையிலிருந்து பள்ளத்தாக்கில் தொன் கணக்கில் பாறைகள், பனிக்கட்டிகள் மற்றும் குப்பைகள் மோதியதால் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. அன்றிலிருந்து அதிகாரிகள் நிலைமையை தொடர்ந்து கண்காணிக்கின்றனர். மத்திய பாதுகாப்பு, சிவில் பாதுகாப்பு மற்றும் விளையாட்டுத்துறை வியாழக்கிழமை அறிவித்தபடி நிலைமை தொடர்ந்து மதிப்பிடப்பட்டு வருகிறது. சாத்தியமான மேலும் முன்னேற்றங்களுக்கு விரைவாக பதிலளிக்க ஆயுதப்படைகள் புதன்கிழமை முதல் விரிவான ஏற்பாடுகளை செய்கின்றன. இதில் நீர்ப்பம்புகள், அகழ்வாராய்ச்சி எந்திரங்கள், லைட்டிங் அமைப்புகள் மற்றும் பிற கனரக சுத்தம் செய்யும் கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. புதைக்கப்பட்ட பகுதிகளை சுத்தம் செய்ய அல்லது ஆபத்தான மண்டலங்களுக்கு அணுகலை வழங்க இந்த உபகரணங்களை அவசர காலத்தில் உடனடியாக பயன்படுத்தலாம். விமானப்படையும் அதிக எச்சரிக்கையோடு உள்ளது. தேவைப்பட்டால் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு பணியாளர்கள் அல்லது உபகரணங்களை விரைவாக கொண்டு செல்ல முடியும். நிலச்சரிவுகள், வெள்ளம் அல்லது புதிய பனிச்சரிவுகள் போன்ற இயற்கை ஆபத்துகள் ஏற்பட்டால் இந்த விரைவான இயக்கம் மிகவும் இன்றியமையாதது. ராணுவம் சிவில் அதிகாரிகளோடு தொடர்ந்து ஒருங்கிணைந்து செயற்படுவதாகவும் எந்த நேரத்திலும் அதன் படைகளை விரைவாக நிலைநிறுத்த முடியும் என்றும் சிவில் பாதுகாப்பு மற்றும் விளையாட்டுத்துறை வலியுறுத்தியது. பிளாட்டனில் நிலைமை பதற்றமாகவே உள்ளது. ஆனால் ராணுவம் மற்றும் சிவில் பாதுகாப்பு நிறுவனங்களின் ஒருங்கிணைந்த தயாரிப்பு அவசர காலத்தில் விரைவான உதவிகளை வழங்க உதவுகிறது. விலங்கு சார்ந்த உணவுகள் எவ்வாறு உற்பத்தி செய்யப்பட்டன என்பது குறித்து சுவிட்சர்லாந்தில் உள்ள நுகர்வோருக்கு எதிர்காலத்தில் நன்கு தகவல் தெரிவிக்கப்படும். குறிப்பாக உற்பத்தியின் போது விலங்குகளுக்கு வலி மிகுந்த நடைமுறைகள் செய்யப்பட்டனவா என்பது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் பெடரல் கவுன்சில் இதை அறிவித்தது. இந்த நடவடிக்கை நோக்கம் அதிக வெளிப்படைத்தன்மை உருவாக்குவதும் வாடிக்கையாளர்கள் தகவல் அறிந்த கொள்முதல் முடிவுகளை எடுக்க உதவுவதும் ஆகும். ஜூலை 1, 2025 முதல் இறைச்சி, பால் அல்லது முட்டை போன்ற விலங்கு பொருட்கள் அவற்றின் உற்பத்தியின் போது விலங்குகளுக்கு வலி மிகுந்த நடைமுறைகள் மயக்க மருந்து இல்லாமல் செய்யப்பட்டால் அதற்கேற்ப லேபிளிடப்பட வேண்டும். எடுத்துக்காட்டாக ஆண் விலங்குகளின் ஆண்மை நீக்கம் அல்லது பசுக்கள் அல்லது ஆடுகளின் கொம்புகளை அகற்றுதல் ஆகியவை இதில் அடங்கும். விலங்குகளுக்கு கணிசமான வலியை ஏற்படுத்தினாலும் உலகெங்கும் உள்ள பல பண்ணைகளில் இத்தகைய நடைமுறைகள் பொதுவான நடைமுறையாகும். வாத்துகளுக்கு வலுக்கட்டாயமாக உணவளிப்பதன் மூலம் உற்பத்தி செய்யப்படும் போய் கிராஸ் போன்ற தயாரிப்புகளும் எதிர்காலத்தில் சிறப்பாக லேபிளிடப்பட வேண்டும். இந்த முறையானது சுவிட்சர்லாந்தில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் வெளிநாட்டிலிருந்து அத்தகைய பொருட்களை இறக்குமதி செய்வது இன்னும் அனுமதிக்கப்படுகிறது. இந்த வகையான கால்நடை வளர்ப்பை பயன்படுத்தி ஒரு தயாரிப்பு எப்போது தயாரிக்கப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்துவதே புதிய அறிவிப்பு தேவையின் நோக்கமாகும். இந்த முடிவின் மூலம் நுகர்வோரின் பொறுப்பை தெளிவுபடுத்தும் அதே வேளையில் விலங்கு நலனில் கவனம் செலுத்துவதற்கான அதன் விருப்பத்தை கூட்டாட்சி கவுன்சில் அடிக்கோடிட்டு காட்டுகிறது. புதிய ஒழுங்குமுறை மக்கள் அதிக விழிப்புடன் ஷாப்பிங் செய்யவும் அவர்களின் கொள்முதல் முடிவுகளில் நெறிமுறை கருத்துக்களை மிகவும் வலுவாக இணைக்கவும் உதவும் நோக்கம் கொண்டது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் swisstamil24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.
வியாழக்கிழமை மதியம் மே 29, 2025 அன்று பாசல் லண்ட்ஷாஃப்ட் மாகாணத்தில் உள்ள முத்தென்ஸில் ஒரு கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. மதியம் 2:15 அளவில் சென்ட் ஜாக்கப்ஸ்திராசவில் உள்ள ஜாம்பாக் நிறுத்தத்தில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற ஒரு வயதான பாதசாரி டிராமில் மோதினார். பாசல் லண்ட்ஷாஃப்ட் காவல்துறையின் கூற்றின்படி 86 வயதான அந்த பெண் நடந்து சென்று கொண்டிருந்த வேளை பாசல் திசையிலிருந்து நெருங்கி வரும் டிராமை பார்க்க தவறிவிட்டார். டிராம் ஓட்டுநர் உடனடியாக அவசர நிறுத்தத்தை ஏற்படுத்திய போதிலும் மோதலை தவிர்க்க முடியவில்லை. அந்த பெண் டிராமில் மோதி தரையில் வீசப்பட்டு பலத்த காயமடைந்தார். அவசர சேவைகள் விரைவாக சம்பவ இடத்துக்கு வந்து காயமடைந்த பெண்ணுக்கு மருத்துவ சிகிச்சை அளித்தன. பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அவரது தற்போதைய நிலை குறித்து மேலும் விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. பாசல் லண்ட்ஷாப்ட் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தோடு இணைந்து விபத்தின் சரியான சூழ்நிலைகளை தெளிவுபடுத்த காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. ஆதாரங்களை பெறவும் நிகழ்வுகளின் வரிசையை மீண்டும் உருவாக்கவும் காவல்துறை நிபுணர்களும் பணியமர்த்தப்பட்டனர். இந்த விபத்து சாலை போக்குவரத்தில் கவனம் மற்றும் எச்சரிக்கையின் முக்கியத்துவத்தை நிரூபிக்கிறது. குறிப்பாக டிராம் நிறுத்தங்களில் டிராம் ஓட்டுநர்களுக்கு கூட விரைவான நடவடிக்கை இருந்த போதிலும் இதுபோன்ற சூழ்நிலைகளில் சரியான நேரத்தில் நிறுத்துவது கடினமாக இருக்கலாம். சுவிஸ் ஓய்வூதிய நிதிகள் 2024ஆம் ஆண்டில் வலுவான ஆண்டை கொண்டிருந்ததாகவும் கடந்த 20 ஆண்டுகளில் சிறந்த சராசரி வருமானத்தை அளித்துள்ளதாகவும் புதிய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டது. சூரிச் கண்டோனல் வங்கியின் துணை நிறுவனமான சுவிஸ் கேண்டோவின் புதிய ஆய்வின்படி நிதிகள் தங்கள் உறுப்பினர்களுக்கு சராசரியாக 4.3% வட்டி விகிதத்தை வழங்கின. இது முந்தைய ஆண்டுகளோடு ஒப்பிடும்போது குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது. இது பல எதிர்கால ஓய்வு பெறுபவர்களுக்கு வரவேற்கத்தக்க செய்தியை வழங்குகிறது. இருந்தாலும் ஆதாயங்கள் சமமாக பகிரப்படவில்லை. தனிப்பட்ட ஓய்வூதிய நிதிகளுக்கு இடையே பெரிய வேறுபாடுகளை ஆய்வு வெளிப்படுத்தியது. மிக குறைந்த வருமானத்தை கொண்ட 10% நிதிகள் தங்கள் காப்பீட்டு உறுப்பினர்களுக்கு சுமார் 1.75% மாத்திரமே வழங்கின. மறுபுறம் முதல் 10% நிதிகள் 8.25% செலுத்தப்பட்டன. இது தேசிய சராசரியை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம். சிறந்த ஓய்வூதிய முடிவுகளை பெறுவதில் நிதி மேலாண்மை மற்றும் முதலீட்டு உத்தியின் முக்கியத்துவத்தை இந்த வேறுபாடுகள் எடுத்து காட்டுகின்றன. புதிய ஓய்வு பெற்றவர்களிடையே மாறிவரும் விருப்பங்களையும் இந்த அறிக்கை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. மாதாந்திர ஓய்வூதியமாக அல்லாமல் ஒரு பெரிய கட்டணத்தில் தங்கள் ஓய்வூதிய பலன்களை பெற இப்போது அதிகமான மக்கள் தேர்வு செய்கிறார்கள். குறிப்பாக 2024ஆம் ஆண்டில் கணக்கெடுக்கப்பட்ட ஓய்வூதியதாரர்களில் 38% பேர் முழு மொத்த தொகையை திரும்பப் பெறுவதை தேர்ந்தெடுத்தனர். இதற்கிடையில் 39% பேர் பாரம்பரிய வருடாந்திர விருப்பத்தை தேர்ந்தெடுத்து வாழ்நாள் முழுவதும் நிலையான கொடுப்பனவுகளை பெற்றனர். ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் பணத்தை எவ்வாறு நிர்வகிக்க விரும்புகிறார்கள் என்பதில் ஏற்பட்ட மாற்றத்தை இந்த கண்டுபிடிப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன. இது ஓய்வுக்கு பிறகு அதிக நிதி நெகிழ்வுத்தன்மை அல்லது கட்டுப்பாட்டிற்கான விருப்பத்தை பிரதிபலிக்கக்கூடும். 2024ஆம் ஆண்டில் நேர்மறையான முதலீட்டு செயற்திறன் தனிநபர்கள் தங்கள் சேமிப்பை எவ்வாறு அணுகுவது என்பது குறித்து வெவ்வேறு தேர்வுகளை மேற்கொண்டாலும் சுவிஸ் ஓய்வூதிய நிதிகள் நிலையானதாகவும் லாபகரமாகவும் இருக்கும் என்பதற்கு சில உறுதியளிக்கிறது.
சென்ட் காலன் மாகாணத்தில் புதன்கிழமை முதல் வியாழக்கிழமை வரை தொடர்ச்சியான கார் திருட்டுகள் பதிவாகின. தால், ரைனெக், பால்காச் மற்றும் ரெப்ஸ்டீன் நகராட்சிகளில் மொத்தம் 14 குற்ற முயற்சிகள் அல்லது முடிக்கப்பட்ட குற்றங்கள் குறித்து கண்டோனல் காவல்துறைக்கு புகார் கொடுக்கப்பட்டது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக 17 வயது இளைஞரை போலீசார் கைது செய்ய முடிந்தது. அவர் இப்போது பல குற்றங்களுக்கு காரணமானவர் என்று சந்தேகிக்கப்படுகிறது. புதன்கிழமை மாலை முதல் வியாழக்கிழமை காலை வரை உண்மையான திருட்டுகள் குறித்து மொத்தம் 12 புகார்கள் போலீசாருக்கு கிடைத்தன. தால் நகரில் 2 வாகனங்களும், ரைனெக் மற்றும் பால்காச்சில் தலா ஒரு வாகனமும், ரெப்ஸ்டீனில் 8 வாகனங்களில் இருந்து திருடப்பட்டன. திருடர்கள் முதன்மையாக பணம், மின்னணு சாதனங்கள் மற்றும் ஆடைகளை திருடியுள்ளனர். திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு தோராயமாக 1600 சுவிஸ் பிராங்குகள். ரெப்ஸ்டீனில் நடந்த 2 வழக்குகளில் வாகனங்கள் பூட்டப்பட்டிருந்ததால் முயற்சிகள் தோல்வி கண்டன. ஒரு வழக்கில் காரை திருடும் முயற்சி கூட மேற்கொள்ளப்பட்டது, ஆனால் வெற்றி காணவில்லை. இந்த சம்பவமும் சொத்து சேதத்தை ஏற்படுத்தியது. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையினரின் தீவிர விசாரணை பணியின் மூலம் 17 வயது அல்ஜீரிய இளைஞர் ஒருவர் சந்தேகத்துக்குரிய குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டு கைதானார். ரெப்ஸ்டீனில் நடந்த குறைந்தது 6 சம்பவங்களுக்கு அவர் பொறுப்பானவர் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அவர் கைது செய்யப்பட்ட வேளை அவரிடம் பல திருடப்பட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. பின்னர் அவை அவற்றின் உண்மையான உரிமையாளர்களிடம் திருப்பிக் கொடுக்கப்பட்டன. காவல்துறையினர் தங்கள் விசாரணையை தொடர்கின்றனர். மேலும் அந்த டீனேஜர் மற்ற குற்றங்களுக்கும் பொறுப்பானவரா அல்லது வேறு நபர்களில் ஈடுபட்டிருக்கலாமா என்று விசாரித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக அதிகாரிகள் மீண்டும் ஒரு முறை பொதுமக்களை தங்கள் கார்களில் மதிப்புமிக்க பொருட்களை தெரியும்படி விட்டுச் செல்ல வேண்டாம் என்றும், குறுகிய நேர இடைவெளியில் கூட தங்கள் வாகனங்களை எப்போதும் பூட்டி வைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். நீண்ட கால எல்லை தாண்டிய நிதி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக ஜெனீவா மாகாணம் பிரான்சின் அண்டை பகுதிகளுக்கு கிட்டத்தட்ட 400 மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை சாதனை அளவில் வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கு ஜெனீவா, ஹாட் சாவோய் அண்ட் ஐன் ஆகிய பிரெஞ்சு துறைகளுக்கு சரியாக 396 மில்லியன் பிராங்குகளை செலுத்தும். இது 2024இல் மாற்றப்பட்ட தொகையான 372 மில்லியன் பிராங்குகளோடு ஒப்பிடும்போது 24 மில்லியன் பிராங்குகளின் அதிகரிப்பை குறிக்கிறது. இந்த வளர்ந்து வரும் கொடுப்பனவு ஜெனீவாவில் வேலை செய்ய தினமும் எல்லையை கடக்கும் பிரெஞ்சு குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையில் நிலையான அதிகரிப்பை பிரதிபலிக்கிறது. எல்லை தாண்டிய பயணிகள் அல்லது முன்னணி வீரர்கள் என்று அழைக்கப்படும் இந்த நபர்கள் பிரான்சில் வசிக்கிறார்கள், ஆனால் சுவிட்சர்லாந்தில் தங்கள் வருமானத்தை ஈட்டுகிறார்கள். எல்லை தாண்டிய தொழிலாளர்களின் மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரிப்பதால் அவர்களின் வேலை வாய்ப்பிலிருந்து உருவாக்கப்படும் மொத்த வரி வருவாயும் அதிகரிக்கிறது. சுவிட்சர்லாந்துக்கும் அதன் அண்டை நாடுகளுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் ஜெனீவா போன்ற மாகாணங்கள் இந்த தொழிலாளர்களின் சம்பளத்திலிருந்து நேரடியாக நிறுத்தி வைக்கும் வரியை வசூலிக்க அனுமதிக்கப்படுகின்றன. இருந்தாலும் அந்த வரி வருவாயில் ஒரு பகுதியை இழப்பீடாக தொழிலாளர்கள் வசிக்கும் நாட்டிற்கு திருப்பித் தர வேண்டும். இந்த ஏற்பாடு இரட்டை வரி விதிப்பை தடுக்க உதவுகிறது. இல்லை என்றால் ஒரு தொழிலாளிக்கு இரு நாடுகளாலும் வரி விதிக்கப்படும். மேலும் இந்த தொழிலாளர்கள் வசிக்கும் நகராட்சிகளுக்கு நிதி உதவியை வழங்குகிறது. மாற்றப்படும் பணம் எல்லை தாண்டிய தொழிலாளர்களின் சொந்த பகுதிகளில் ஏற்படும் பொதுச் செலவுகளை ஈடுகட்டும் நோக்கம் கொண்டது. அதாவது சாலைகள், பொது சேவைகள், சுகாதார பராமரிப்பு மற்றும் இந்த நடமாடும் பணியாளர்களை ஆதரிக்கும் பிற உட்கட்டமைப்பு கோட்பாட்டளவில் உள்ளூர் மக்கள் தொகை மற்றும் பரந்த எல்லை தாண்டிய பொருளாதாரம் ஆகிய இரண்டிற்கும் பலன் அளிக்கும் பிராந்திய திட்டங்களில் நிதி முதலீடு செய்யப்பட உள்ளது. 396 மில்லியன் பிராங்குகளின் புதிய சாதனையோடு எல்லை தாண்டிய பணியாளர்களின் பொருளாதார முக்கியத்துவத்தையும் எல்லையின் இருபுறமும் நியாயமான நிதி சமநிலையை உறுதி செய்வதற்காக சுவிட்சர்லாந்து மற்றும் பிரான்சுக்கு இடையேயான தற்போதைய ஒத்துழைப்பையும் இந்த பணம் அடிக்கோடிட்டு காட்டுகிறது.